எப்படி ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பரான கோதுமை பரோட்டா பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக மைதா மாவு யூஸ் பண்ணி தான் ஆகணும். இது கூட ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு உப்பு, ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா சப்பாத்தி பாத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிடணும். பதம் வந்ததுக்கப்புறம் இது மேலே எண்ணெய் தடவி ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறணும். அதுக்கப்புறமா தான் எடுத்து ஒரு அரை மணி நேரம் விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா பிணையணும். இந்த மாதிரி மெத்தடில் பிணையும் போது மாவு ஈஸியாகவும் சாஃப்ட் ஆயிரும். அதே மாதிரி சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டாலே போதும், திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா ஊறிடும் நல்லாவே. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் நார்மலாக வந்து பீடா பிடிக்கிறோமோ அந்த மாதிரியே பிடிச்சிக்கலாம். பீடா பிடிச்ச உருண்டை மேலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவி ஒரு இருபது நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறணும். திரும்பியும் ரெடியான மாவு வந்து தரையில் போட்டு தீத்துங்க. அப்போ தான் நல்லா பெருசாக தீத்த முடியும். ஒல்லியாக கொஞ்சம் மொத்தமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அந்த லேயரே கிடைக்காது. நல்லா ஒல்லியாக தீர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி பேப்பர் மடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கலாம். மடிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி வச்சு ஒரு அழுத்துங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒட்டும். அதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கையில் வந்து இப்போ தட்டுங்க. அந்த சப்பாத்தி கடையில் போட்டு தீத்தவனா எல்லா லேயரும் வராமல் போயிடும். அப்புறம் கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்தும் வரும், கரெக்டாகவும் இருக்கும் லேயர் லேயராக.